ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு எடுத்துக்காட்டு 8. கொஷின் பாருங்கள். 12 சென்டிமீட்டர் பக்க அளவுடைய ஒரு சதுர வடிவிலான வீட்டு மனைக்கு வேலி அமைக்க மீட்டருக்கு ரூபாய் 15 வீதம் ஆகும் செலவை காண்கன்னு கேட்டாங்க. செலவு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு பக்கம் வந்து 12 சென்டிமீட்டர், இது சதுர வடிவிலானன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது சதுரத்தின் சுற்றளவு ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு இது கொஷினில் ஒரு பக்கத்துக்குன்னு சொல்லியிருக்காங்களே, இது எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு இது கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க பாருங்கள். சதுர வடிவிலான வீட்டு மனையின் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா 12 சென்டிமீட்டர். சென்டிமீட்டர் கிடையாது, இது மீட்டர் தான். 12 மீட்டரு, இதுவும் இங்கே மீட்டரில் வரும். அப்போ பாருங்கள் 12 மீட்டர். அப்போது நம்ம இதுக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அப்போது சதுர வடிவிலான வீட்டு மனையின் சுற்றளவு என்னன்னு குறிப்போம், பீன்னு குறிப்போம். அதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா 4S. அப்போது 4, இது ஒரு பக்கத்தோட எவ்வளோ சொல்லிங்கன்னா 12வது பெருக்கிடணும். அப்போது 4 2 8, 4 1 4, அப்போது 48. இது எதில் சொல்லியிருக்காங்க? மீட்டர். அப்போ பாருங்கள், அவங்க ஒரு மீட்டருக்கு 15 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம 48 மீட்டருக்கு எவ்வளோனா இது பெருக்கிட்டிங்கன்னா வர ஆன்சர் தான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போது மீட்டருக்கு ரூபாய் 15 வீதம் மனைக்கு வேலி அமைக்க ஆகும். அப்போது நம்ம இது 48 15ஆல் பெருக்கிடணும். அப்போ 48 பெருக்கல் 15னா ஆன்சர் பாருங்கள் என்ன வரும்னு. இது பெருக்கிடணும். 48 இங்கே பெருக்கி 48 பெருக்கல் 15, 8 5 40க்கு 0 4 4 5 20, 20ஓட 4 கூட்டினீங்கன்னா 24, 8 1 8, 4 1 4. இது கூட்டினீங்கன்னா 0, 8ஓட 4 கூட்டினீங்கன்னா 12, மீதி 1, 1 2 கூட்டினீங்கன்னா 3, 3ஓட 4 கூட்டினீங்கன்னா 7. அப்போ 720ன்னு வருது. அப்போது செலவு அவங்களுக்கு இது எவ்வளோ ஆகும்னா 720 ரூபாய். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.